Hi friends, welcome to 3 rosekitchen. இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறோம்னா வாழைப்பூ கோலா உருண்டை குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு மசாலா அரைச்சிக்கலாங்க. சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பட்டை, லவங்கம், சோம்பு, மிளகு, ஜீரகம், வரமிளகாய், வரமல்லி, கடலைப்பருப்புங்க. வந்து இந்த இரும்பு சட்டியில் எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சிங்க. இப்போ வந்து நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. எடுத்து வச்சுருக்கிற எல்லா ஸ்பைசஸும் ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இப்போது தேங்காய் ஆட் பண்ணி நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. தேங்காயோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அந்த மசாலா வறுத்தாச்சுங்க. நம்ம ஆற வச்சுட்டு அரைச்சிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேங்க. இப்போ பாருங்கள், கடலை பருப்பை நான் 2 மணி நேரம் நல்லா தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. நம்ம மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சிடலாங்க. இப்போ இந்த மிக்சி ஜாரில் வந்து நம்ம ஊற வச்ச கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இது கூட நம்ம 2 வரமிளகா, பூண்டு, இஞ்சி, சோம்பு அரைச்சி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், கடலைப்பருப்பு நம்ம அரைச்சிட்டு வந்துருக்கோம். இது தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. வாசனைக்கு கொஞ்சமாக புதினா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு கைப்பிடி வந்து நம்ம வாழைப்பூ ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போது ஒரு இட்லி பானையில் வச்சு நம்ம அந்த வாழைப்பூ கோலா உருண்டை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. பாருங்க, கடாய் நல்லா ஹீட் ஆகிடுச்சிங்க. நான் நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம கடுகு உளுந்து ஆட் பண்ணிக்கலாம்.
வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாங்க. கருவேப்பிலை, கொஞ்சமாக மஞ்சத்தூள், இந்த குழம்புக்கு தேவையான கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வெங்காயம் ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ மசாலாவை நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சிருந்துச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தக்காளி விழுது ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டுங்க. பாருங்கள், நம்ம வேக வச்ச உருண்டை நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம அந்த குழம்புல எடுத்து போட்டுடலாம். இப்போ பாருங்கள், நம்ம உருண்டை போட்டாச்சுங்க. உடையாமல் வந்துருக்கு பாருங்கள். ஒரு 2 நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டுங்க. ஆல்ரெடி வேக வச்சது தான், ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டும். குழம்பு ரெடி ஆகிடுச்சிங்க. நான் வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு உங்களுக்கு காட்டுறேங்க. நீங்களும் இந்த டிஷ்ஷு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.